நாங்கள் வந்து வீடு ஷிஃப்ட் பண்ணும்போது என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, ஒரு புது ஆள், நான் இது சொன்னேன்னா என்னன்னு தெரியல, சரி மென்ஷன் பண்ணிடலாமே அப்படின்ட்டு. ஸோ கிராஷஸ் பாருங்கள். ஸோ ஸ்டெப் ஏறி வந்தது பயங்கர மூச்சு வாங்குது. ஸோ இந்த ஒரு லோடு போட்டு எடுத்துட்டு நெக்ஸ்ட் லோட் போடணும். அதான் ஒரு பொருள் வாங்குறது ரொம்ப ஈஸி. நாங்கள் வந்து வீடுலலாம் இப்படி வாங்கினேன், இங்கெல்லாம் க்ராஷ் ஆகிட்டுருக்கு. ஒரு கிளாத் வச்சு தொடச்சிருங்க. என்னாச்சு? இங்கே சொல்லலை, நான் இங்கே சொன்னேன். அது இருந்ததுன்ட்டு பார்த்தேன். ஃபுல்லாக தொடச்சி இந்த லப்பரெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும். அப்போ என்ன ஆகும்னா, என்ன வாஷ் பண்ணாலும் ஒரு ஸ்மெல் வந்துகிட்டே இருக்கும். லினி இங்கே உட்காந்து விளையாடிட்டு இருக்கா. ஸோ ரொம்ப ஒரு ஃபீலிங்கான ஒரு விஷயம் இது. ஆனால் நான் கீழே வைக்கல, நான் மேலே வச்சுட்டேன். ஆனால் எனக்கு ஒரு சில பேர் சொன்னாங்க, இல்லை மேலே வச்சுக்க சொன்னி, அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஏன்னா வந்து எடுத்து நீங்கள் வெளியே உணர்த்திட்டு போயிட்டே இருந்துடலான்ட்டு. பட் இது எனக்கு சுத்தமாக கன்வீனியன்ட்டே இல்லை. ஏன் அப்படின்னா, இது வந்து நான் திருப்பி லோடு இருக்கண்ணா, லோடு போட்டு திருப்பி ட்ரை பண்ணி அப்புறம் எடுத்து உணர்த்துறது சுபான் ஆகிடும். இப்போ பக்கத்தில் இருக்கு, நாங்கள் ஆன் பண்ணி மார்னிங்கே விட்டுடுவேன், இல்லை நைட்டு விட்டுட்டு எடுத்து உணர்த்திட்டு போயிட்டே இருப்பேன். இது மேலே ஏறி டெரஸில் வந்து ஓ தெரில. அப்படி இருந்தால் நமக்கு அந்த மாதிரி கஷ்டமா, இல்லை இப்படி இருந்தால் இந்த மாதிரி இருக்குமான்னு தெரியல. சரி ஓகே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆனால் மேலேக்கு கீழேக்கு இறங்குறதே ஒரு வேலையாக இருக்குது. ஓகே, ஸோ ஒரு லோடு போட்டுடலாம். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஒரு பேன் வச்சுருக்கேன். இந்த சேப்பக்கிழங்கு குட்டி குட்டியாக கிழங்கு இருக்கும் இல்லையா, இதை வந்து நான் ஒரே விசில் போட்டு எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து பாயிலாக இருக்காது, மேலே இருக்கிற ஸ்கின்னு மட்டும் உங்களுக்கு வந்து வெளியே வர குக்காக இருக்கும். மற்றபடி இது வந்து ஃபுல்லாக ஓவர் குக்காக இருக்காது. என்னென்னா ஒரு மாதிரி வழவழன்னு ஆகிடும், டேஸ்ட்டும் நல்லா இருக்காது. நான் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி என்ன லஞ்ச் பண்ண போகிறேன் நான் சொல்லிடுறேன். இது வந்து என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பயங்கர சூடு. இந்த கிழங்கு இருக்கும் தெரியுங்களா, இந்த ஆலிவெள்ளி கிழங்கு என்ன சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அது போட்டிருக்கேன். போட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுட்டு உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். இது என்ன ஒரு மாதிரி டிபிக்கல் ஒரு கேரளா ஒரு மாதிரி கிழங்கு செய்வாங்க, சூப்பராக இருக்கும். அது சிம்மில் வச்சிடலாம். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, லைக் இந்த சேப்பக்கிழங்கு வந்து ரெண்டு ரெண்டாக இல்லை அட்லீஸ்ட் வந்து நம்ம ஒரு 4 ஆட்டு கட் பண்ணணும். ஸோ இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்கின்னு மட்டும் தான் குக்காக இருக்கும், மற்றபடி உள்ளே குக்காக இருக்காது. அப்போ வந்து நல்லா நின்று வேகும், உங்களுக்கு டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும்.
கொஞ்சமாட்டு தான் உப்பு போட்டிருக்கேன். இது கொஞ்சமாக மஞ்சள் பொடி, அப்புறம் நார்மலான ரெட் சில்லி, ஓகேங்களா? அப்புறமா கொஞ்சமாக காஷ்மீரி பொடி. மற்றபடி இதுக்கு மசாலா ரொம்ப சிம்பிள் தான். மல்லிப்பொடி கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். அது நல்ல ஒரு கோட்டிங் வரும், அதனால். ஓகேங்களா? அப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு, ஆக்சுவலாக ஒவ்வொரு பாத்திரத்துக்கும் லெட்டு எங்கன்னே தேடுறதே ஒரு பெரிய வேலையாக இருக்குது எனக்கு. இது அப்படியே குக் ஆகட்டும். சிம்மில் வச்சு விட்டுடுங்க. இது பெருசாக நீங்கள் மிக்ஸ் பண்ணணும்னு ஒன்றும் கிடையாது. ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒரு முறை நீங்கள் கிண்டி விட்டால் போதும். அப்படியே ரோஸ்ட் ஆகிட்டு சூப்பராக வரும். இது சைடில் வந்து இது ஆகிட்டுருக்கு. இன்றைக்கி வந்து என்ன பண்ண போகிறேன்னா, வெண்டைக்காய் போட்டு புளிக்குழம்பு பண்ண போகிறேன். ஸோ இது அப்படியே சைடில் குக் ஆகட்டும். ஒரு பெரிய மூடி தான் இருக்குது, அதுதான் எடுத்து மூடணும். கடாய் வச்சுட்டு கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக இந்த கேஸ் ஸ்டவ் தான் ஹாப் வந்து உட்காரணும். வந்தது நான் என்ன பண்ணினேன், அது சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அது கொஞ்சமாக கிராஷ், கொஞ்சம் சின்ன கீறல் தான், அது வந்து என் மனசு ஏற்றுக்கல. ஸோ அதனால் திருப்பி ரிட்டர்ன் போட்டிருக்கேன். I think இந்த வீக் வந்துடும், வந்தால் ஃபிக்ஸ் பண்ணணும், பார்க்கலாம். அது வரைக்கும் இந்த பழைய ஸ்டவ்வே தான் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். கீழே வந்து ப்ளேவுட்டெல்லாம் வச்சு இங்கே வந்து நல்லா, ஏன்னா வந்து எனக்கு ரொம்ப எக்ஸைட்டாக இருந்தேன் நான். ஓகே, ஹாப் வரும், சூப்பராக சமைக்கிறோம் அப்படின்ட்டு. பட் இப்படி சொதப்பிடுச்சு. சரி, நம்ம என்ன பண்ணோம், இன்னும் நிறைய நியூ குக்வேர்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுருந்தேன் இல்லையா, பட் எதுவுமே நான் வந்து இன்னும் எடுக்கலை. பழசையும் ஓட்டிகிட்ருக்கேன். ஏன்னா எதுவுமே அரேஞ்ச் பண்ணல. இன்னும் வந்து ஷட்டர் வந்து ஐட்டம்ஸ் எல்லாம் வந்திருக்கு, பட் இன்னும் நான் ஷட்டர்ஸ் எல்லாம் ஃபிட் பண்ணலை. சரிங்களா? இப்போ வந்து நம்ம வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ஹீட் ஆயிடுச்சு. என்கிட்ட வெந்தயம் இல்லை இப்போதைக்கு, அதனால் நான் வந்து வெந்தயம் கொஞ்சமாக என்ன பண்ணுறது, அப்படியே வச்சிட்ருக்கேன். இதுக்கு வந்து பூண்டு, மூணு பச்சை மிளகாய், வரும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கேன் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இதை சமைக்க சமைக்க பழகும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கான ஒரு ஸ்டைல் வந்துடும். சைடில் வந்து இதையும் பார்த்துக்கணும். அப்புறம் இது விட்டுட்டோம்னா ஃபுல்லாக கருகிரும்.
இதுவும் அப்பப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடணும். ஸோ இந்த மாதிரி மல்டி டாஸ்கிங் பண்ணணும். ஆக்சுவலாக என்னுடைய ஹாப் வந்து நான் ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டாக இருந்ததுன்னா ஹாபுக்கு தான். பட் வந்து அதான் ஓவராக எக்ஸைட் ஆகக்கூடாதுன்னு வாங்கல, அந்த மாதிரி ரொம்ப அப்செட் ஆகிடுச்சு எனக்கு சீரியஸாக. என்னடா அது கிட்டத்தட்ட என் கைக்கு வருது போகுது வருது போகுது. ஸோ அந்த ஹாப் வரட்டும், அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு அந்த ஸ்டோரியை சொல்கிறேன். அப்போ தான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நாங்கள் போயிட்டு பார்த்து நான் கேட்குற மாடலே கிடைக்கல அந்த ஷோரூம்லேயே போய் பார்க்கும்போது. ஆக்சுவலாக இது நல்லா குக் ஆகணும். ஏன் குக் ஆக நான் விசில் போடல. Oh my God. ஆக்சுவலாக சாரி, இது வந்து கிழங்கு வந்து கணர்ட்டுக்குது. ஸோ இதுக்கு மேலே இது குக் ஆகாது, இவ்வளோ தான் குக் ஆகும். ஓகே, ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ நம்ம இங்கே மாற்றிட்டேன் நான். ஏன்னா கிழங்கு வந்து குட் ஃபார் your health. எப்படின்னா அந்த கிழங்குல வந்து நல்லா வேக வச்சுட்டு அது நல்லா அப்படியே ஸ்பூன்லேயே மேஷ் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக பச்சை மிளகா காஞ்ச மிளகா போட்டு தேங்காய் போட்டு அரைச்சி அதை அரவை ஊற்றி இறக்கி சாப்பிட்டோம்னா அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ எனக்கு தக்காளி வச்சுருக்கேன். சாப்பிட்லாம். நான் சீரியஸாக வீடெல்லாம் ஓப்பன் வீடு விஷயத்தில் பிஸியாக இருந்தோம் பார்த்தீங்களா, ஒரு 2 மாதம் எவ்வளோ ஹோட்டலில் சாப்பிட்டாலும் அந்த திருப்தியே எனக்கு வரலை. சீரியஸாக சொல்கிறேன். ஐயோ எப்படா அந்த ஒயிட் ரைஸ் சாப்பிட்டு அந்த குழம்பு சாப்பிட்டு ஒரு சாம்பாரை சாப்பிடுவோமோன்னு இருந்தது எனக்கு. ஸோ அது பெரிய ஒரு கதை, அந்த மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு. சரிங்களா? இது வந்து ஒரு ஹை ஃப்ளேமில் ஒரு 5-10 நிமிஷம் வேகட்டும். இல்லைன்னா நமக்கு வேறு ஏதாவது எடுத்துக்கலாம். இப்போ சாரி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது நம்ம சிம்மில் கூட வச்சு விட்டுடலாம், தப்பில்லை. ஆனால் வந்து சிம்மில் வச்சு விட்டுட்டோம்னா அது கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ ஹை ஃப்ளேமில் ஆனால் நம்ம எங்கேயும் போயிடக்கூடாது. ஹை ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் விட்டிங்கன்னா போதும், அது நல்லா அப்படியே குழஞ்சிரும். விட்டுட்டு வேற எங்கேயாவது போயிடாதீங்க, கருகி போயிடும். நல்லா அப்படியே குழஞ்சிருச்சுங்களா, தக்காளி இருக்கிற இடமே தெரியாது. ஸோ நல்லா குழஞ்சி வந்துடும்.
இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். சரி, இப்போது எடுத்து பார்க்கலாம். நல்லா கொஞ்சம் ஆயிலெல்லாம் பிரிஞ்சு வந்துருக்கு இல்லையா? ஸோ இப்போ வந்து நம்ம கொஞ்சம் போல் மஞ்சள் பொடி, கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கிறேன். நான் நைட்டுக்கும் சேர்த்து இந்த குழம்பு பண்ணுறேன். ஸோ அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்க்குறேன். ஏன்னா காரம் உங்களுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. சில்லி பொடி, அது கூட கொஞ்சமாக மல்லி பொடி சேர்த்துக்கிறேன். அது ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன் உங்களுக்கு நான் வெந்தயம் சேர்க்கணுன்ட்டு. ஸோ நான் வெந்தயம் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிறேன். இந்த புளிக்குழம்புக்கெல்லாம் வெந்தயம் போட்டால் தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வெறும் ஒயிட் ரைஸோடு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இதோடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொஞ்சம் வதக்கிக்கலாம். அதுக்கு நம்ம வந்து நான் வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வெண்டைக்காய் சேர்த்துக்கலாம். நான் வந்து இது வதக்கியெல்லாம் வைக்கல, அப்படி தான் வச்சுருக்கேன். ஸோ இதோடவே கொஞ்சம் நல்லா வதக்கணும். கொஞ்சமாக வந்து இந்த என்ன ஒரு கீரை ஆச்சு, அது பேர் மணத்தக்காளி கீரை இருந்தது. சரி, பொரியல் பண்ணலான்னு ஆயிலு, கடுகு, ஜீரகம் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு, ஒரு காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன், அவ்வளோதான். இது நல்லா வதங்குற கேப்பில் நம்ம என்ன கொஞ்சம் நிறைய ஆனியன் போடணும். இந்த கேப்பில் நம்ம என்ன பண்ணுவோம், கீரையை வந்து கிள்ளிடுவோம். சாரி, கீரையை வந்து கட் பண்ணிடுறேன். நான் புளி வந்து புளி குழம்புக்காக ஊற போட்டு வச்சுருக்கேன். சரிங்களா? இது இந்த அளவுக்கு தான் இருக்குது கீரையே. சரி, நம்ம கட் பண்ணி வைப்போம். அப்போ வந்து சின்ன வயசில் எங்கள் வீட்டில் வந்து நிலம் நிறைய இருக்கும். அரிசி, அப்புறமா என்ன சொல்லுவாங்க, I think கரும்பு, அப்புறம் கேழ்வரகு, பருப்பு அதெல்லாம் போடுவாங்க. அப்புறம் நிறைய தென்னந்தோப்பு இருக்குது எங்களுது. ஸோ அந்த சாரி தென்னந்தோப்புக்கு சென்டரில் வந்து நிறைய இடம் இருக்கும். இப்போது என்ன வாழை மரம் தான் போட்டிருக்காங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். பட் அப்போது என்ன பண்ணுவாங்கன்னா, எங்கள் அம்மா வந்து மார்னிங் போயிட்டு வரும்போது அந்த சாரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சாரி இப்படி சொருகுற இடத்துல வந்து இப்படி ஓப்பன் பண்ணிங்கன்னா சம்திங் அது நிறைய கீரை இருக்கும். என்னென்னு பார்த்தா அந்த நிலத்துல பயிரில் வரும் பார்த்தீங்கன்னா, அந்த சென்டரில் தானாக முளைக்கும் அந்த கீரைங்க, யாரும் போடலாம் மாட்டாங்க. அது கொண்டு வந்து ஒரு நாள் சாப்பாடு எங்கள் நாளில் இருக்கும், எங்கள் வீட்டில் இருக்கும். ஸோ அகெயின் இன்னொரு நாள் போகும்போது வேறு புளிச்ச கீரைன்னு இருக்கும். அது காட்டு வயலில் விளையும். அந்த கொண்டு வந்துட்டு அந்த புளிச்ச கீரையும் அது கூடவே வந்து களி வைப்பாங்க. அகெயின் வந்து இன்னொரு நாள் போவாங்க. இன்னொரு நாள் போகும்போது இந்த கீரை மணத்தக்காளி கீரை கிடைக்கும். ஸோ வாரத்தில் 3-4 டேஸ் வந்து எங்கள் வீட்டில் கீரை இருக்கும். ஆனால் இப்போது வாரத்தில் ஒரு நாள் கீரையே பெரிய விஷயமா இருக்குது. ஆனால் கீரை வந்து நிச்சயமாக உடம்புல வந்து நிறைய சேரணும். முருங்கை கீரை இருக்கும். சனிக்கிழமைனா கீரை முருங்கைக்கீரை இருக்கும். ஸோ ஏன்னா அது வீட்டிலே சும்மா கிடக்கும். கீரை எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் வந்து ஜாப்பனீஸ் ஃபுட்டெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்க நிறைய கீரைலாம் சமைப்பாங்க. ஓகே, இப்போ வந்து நம்ம இது வந்து அந்த வெங்காயம் வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் சேர்த்துக்கலாம். ஏன் நான் ஜாப்பனீஸ் சொல்கிறேன் அப்படின்னா, ஜாப்பனீஸ் வந்து உலகத்துலேயே வந்து ரொம்ப ரொம்ப நாள் வாழ்கிறவங்க யாருன்னா ஜாப்பனீஸ் சொல்லுவாங்களாம். அவங்களோட ஃபுட்டு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறைய வந்து இந்த மாதிரி இருக்கும். நம்ம எங்கள் வீட்டிலலாம் எப்படின்னா, இங்கே அதாவது சிக்கன் வச்சுட்டு நான்வெஜ் வச்சுட்டு வெஜிடபிள்ஸ் வைக்கவே கூடாது. ஏன்னா வந்து அது டேஸ்ட்டு வந்து கெடுத்துரும். ஆனால் அவங்களோட ஃபுட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்க என்னதான் வந்து நான்வெஜ் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து வெஜிடேரியனும் நிறைய வைப்பாங்க. அந்த சாப்பாடு வந்து என்ன சொல்ல கலந்து இருக்கும். அதே மாதிரி வந்து நம்மளோட இந்தியன் குக்கிங்கில் வந்து சமைக்கிற நேரம் வந்து 2 ஹவர்ஸ் பிடிக்கும். ஆனால் சாப்பிட்றது ஒரு 10 நிமிஷம் சாப்பாடு தான். ஆனால் ஜாப்பனீஸோ இல்லை மற்ற கண்ட்ரிலாம் பார்த்தீங்கன்னா அவங்க செய்கிறது வந்து கொஞ்சம் நேரம் தான். அப்படி யோசிச்சிருக்கீங்க சொல்லுங்கள். யாருன்னா சமைச்சு கொடுத்து அப்பாடா அப்படின்னு சாப்பிட்டு ரிலாக்ஸ் பண்ணணும்னு நினைப்போம்ல. பட் எல்லாருமே மேக்ஸிமம் அப்படி நினைப்போம். பட் யார் யாருக்கு அது இப்போ எப்படி ஆயிருக்குன்னு பார்க்கலாம். நான் 10 மினிட்ஸ் விட்டுட்டேன்.
அப்படியே உங்களுக்கு எண்ணெய் பிரிஞ்சு நல்லா. நான் ஆக்சுவலாக என்ன தப்பு பண்ணிட்டேன்னா, நான் வந்து புளி பேஸ்ட் போட்டுட்டேன். அது வீடியோவில் கவர் பண்ணல. நாங்கள் வந்து இப்போது ஐஸ் வந்து ஓரளவுக்கு பெட்டராக இருக்கும். லெனிஷாவை காட்டணுமா? ஐஸ். இப்போ வந்து ரித்தியை போய் பிக்கப் பண்ணணும். ஆக்சுவலாக நல்லா மழை போல் ஒரு மாதிரி தூறிட்டே இருக்குது. இதுதான் இருக்குது, ஒன்றும் வந்தோ முடியாது, இல்லை ஸ்டாப்பும் ஆகாது, அப்படியே தூறிட்டே இருக்கும். நான் இதை போய் ஐப்ரோ பண்ணேங்க. என்னாச்சு அப்படின்னா, இதுக்கு பர்ஃபெக்டாக எனக்கு ரொம்ப தின்னாட்டு பிடிக்காது, நல்லா கொஞ்சம் திக்காக இருக்கணும்னு எதிர்பார்ப்பேன். இது என்ன பண்ணிட்டாங்க, இது நல்லா கொஞ்சம் திக்கு, இது கொஞ்சம் மெலிசாக பண்ணிட்டாங்க. அது மேலே இது தூக்கிட்டு இருக்கு, இது வேறு மாதிரி இருக்குது. சரியான கடுப்பு, ஒன்றும் பண்ண முடியாது. கொஞ்சம் நல்லா தெரிஞ்ச ஷாப்பு, சரி எதுக்கு அப்படின்னு நானும் விட்டுட்டேன். சரி அட்ஜஸ்ட் பண்ணுறேன்னு பேரில் வந்து இது கொஞ்சம் ஒரு மாதிரி திப்பி திப்பி ஆகிட்டுருக்கு. எனக்கு அவ்வளோ பிடிக்கவே இல்லை. சரி ரித்தியை போய் பிக்கப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம். வந்து சூப்பராட்டு அந்த லஞ்சு சாப்பிட்டா தான் ஒரு நிம்மதியே வரும். ஓடிட்டே இருக்கணும் காலையிலேருந்து. சம்டைம்ஸ் சில டைமில் ஒரு மாதிரி கடியாக கூட இருக்கும், என்னடா இது அப்படின்ட்டு. சரி ஃபஸ்ட்டு லாக் பண்ணிடலாம். லாக் பண்ணிவிட்டு அப்புறம் உங்க கூட பேசிகிட்டே நம்ம போகலாம். ரித்தி வந்து ஆக்சுவலாக வெயிட் பண்ணிகிட்ருப்பா. அவளுக்கு கரெக்டாக நாங்கள் வெளியே வரும்போது நாங்கள் வெளியே இருக்கணும்னு நினைப்பா. இன்னைக்கு வந்து கொஞ்சம் லேட்டு தான். இன்னைக்கு ஃப்ரைடேவா, அதுவும் ஃபஸ்ட்டு வெள்ளி. ஸோ கொஞ்சம் அப்படியே லேட்டாக தான் ஆச்சு. சரி பார்ப்போம்.